ஊரே கோயில் குளம்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. கோயில் குளத்துக்கெல்லாம் கிளம்புறதா இருக்கா இல்ல என்ன இல்லையா? அப்படியே உக்காந்துக்கிட்டு இருக்கா?
கோயில் கோலத்துக்குன்னு போய் என்ன பிரோசனம்? என்ன என்ன நல்லா வச்சிருக்கு இல்லை என் பிள்ளைங்கள தான் நல்லா வச்சிருக்குதா? போய் கும்பிட்டு கும்பிட்டதெல்லாம் போதும், இனியெல்லாம் எதையும் கும்பிட்றதா நான் இல்லை.
ஆமா ஆமா, உங்களுக்கு கெட்டது பண்ணுனா சாமி இல்லைன்னு சொல்லுவீங்க, சாமி கல்லுன்னுவீங்க. இதுவே நீங்க பண்ற எல்லா பித்தலாட்டுத்தனத்துக்கும் கடவுள் கொனை இருந்துச்சுன்னா ஐயோ சாமி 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 சாமின்னு ஓடுவீங்க. ஏண்டி கேள்வி கேட்டா தப்புன்னுவீங்க, உங்களுக்கு துணை நின்னா நல்லதுன்னுவீங்க. நல்லா இருக்கம்மா உங்க கூத்து.
இங்கே பாருங்க, கஷ்டப்படுறது என்ன என் பிள்ளை மட்டுமா? ஏன் உங்க பிள்ளை இல்லைங்களா? எல்லாம் வயிற்றுச்சல்ல இருக்கேன், கம்முன்னு போயிருங்க சொல்லிவிட்டேன். ஊரே ஜகஜோதியை சிரிச்சு கள்ள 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 கள்ளன்னு இருக்காளுங்க. என் வயிறு பத்திக்கிட்டு எரியுது. என் பிள்ளைங்க மட்டும் இப்படி மூளைக்கு ஒன்னா முச்சந்திக்கு ஒன்னா இருக்குதுங்களேன்னு.
பண்ணுன பாவம் பண்ணுன பாவம் சும்மா விட்டுருமா? எப்படியா இருந்தாலும் ஒரு நாள்ல ஒரு நாள் கேட்டுல தீரும். ஆட்டம் கொஞ்சம் நஞ்சமாவடி ஆனீங்க நீயும் உன் பையனும் சேர்ந்துக்கிட்டு. அதுதான் மூளைக்கு ஒண்ணு முச்சந்திக்கு ஒண்ணுமா நிக்குது.
கம்முன்னு போயிருங்க, வயிற்றுச்சலை கொட்டிக்காதீங்க. எனக்கு இருக்கிற இதுக்கு நீங்க வேற, அப்புறம் நல்லா வாக்குப்பட்டு போயிருவீங்க.
அப்ப கோயில் குளத்துக்கு வரமாட்ட அப்படிதானே?
என் பிள்ளைங்களை என்னைக்கு நல்லா வச்சுக்கோமோ அன்னைக்கு தான் இந்த தெய்வத்தை நான் கை கும்பிடுவேன். இல்லையா அது வரைக்கும் அதை நான் கும்பிடுறதா இல்லை.
அப்ப ஜென்மத்துக்கு நீ பண்ணின பாவத்துக்கு அதுங்களுக்கு நல்லதே நடக்காது, சரியா? ஒரு காலத்துல இவகிட்ட கொடுமையை அனுபவிச்ச பிள்ளைங்க இன்னைக்கு கலகலன்னு சந்தோஷமா இருக்குதுங்க. வாழ்ற வாழ்க்கையை பார்க்கும்போது அம்புட்டு சந்தோஷமா இருக்குது. இன்னைக்கு எல்லாம் இருந்தும் எதுவும் இல்லாம திரியுதுங்க இதுங்க. என்னத்த சொல்ல, அவங்க அவங்க பண்ற பாவத்துக்கான பலனை அனுபவிச்சால ஆகணும்.
இவன் அப்பா மாதிரியா பேசிக்கிட்டு இருக்கான். நம்ம பையன் வாழ்க்கை எப்படி இருக்குது, ஏதாவது ஒன்று பண்ணுவோம். வீட்டுக்குள்ளேயே அண்டை விட மாட்டேங்கிறாமா, அடிச்சு அடிச்சு துரத்துறான். பாவம் என் பையன், தங்கமும் வைரமுமா வளர்த்தேன், கொட்டி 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 காசை கொடுத்து வளர்த்தேன். இன்னைக்கு எலும்பும் கூடுமா ஒரு போட்டுக்கு சட்டை துணி கூட இல்லாம காலில் செருப்பு இல்லாம நடக்க மாட்டான். ஆனா இன்னைக்கு செருப்பு இல்லாம ரோடு ரோட சட்டியை போட்டுக்கிட்டு திரியறான். பார்க்கவே ரத்த கண்ணீர் வடியுது. அவனுக்கு ஒரு சட்டை துணி எடுத்து கொடுக்கலான்னு பார்த்தா இந்த மனுஷன் கண்டங்கால வெட்டி போடுவேன்றான். ஐயோ என்ன பண்றது, ஒன்றும் புரியல. பாக்குற நாலு பேர் முன்னாடி என் பிள்ளைங்க மாதிரி ஊர்ல யாரும் இல்லைன்னு அம்புட்டு பெருமை பாடுபட்டேன். ஆனா இன்னைக்கு மொத்தத்தையும் அழிச்சு முச்சத்தில உட்கார வச்சுட்டான் என் புருஷன். இவன் புருஷனே கிடையாது. ஒரு நாள்ல ஒரு நாள் இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு அனுபவிக்க போறான்.
இவெல்லாம் ஒரு தொட்டப்பக்கட்டை.
இன்னைக்கு தங்கச்சி பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அக்கா பிள்ளைங்க நல்லா இருக்கணும், தம்பி பிள்ளை நல்லா இருக்கணும், அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு திரியறானே, அதுங்கெல்லாம் நல்லா இருக்கும். நாளைக்கு நீயே கட்டையில ஏறும்போது கொல்லி வைக்கிறதுக்கு உன் புள்ள வேணுமில்ல. நாளைக்கு எந்த பிள்ளை உனக்கு வந்து கொல்லி வைக்க போகுதுன்னு பாக்குறேன். ஏதோ சின்னவன் உன் பேச்ச கேட்டுக்கிட்டு திரியறான்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. அவன் காரியவாதின்னு இவனுக்கு தெரியல. ஆனா ஒரு நாள்ல ஒரு நாள் அவனும் என் கூட வந்து சேருவான். அன்னைக்கு இருக்குது இந்த ஆளுக்கு. படுத்த படுக்கையானதுக்கு அப்புறம் நம்ம பிள்ளைங்க வந்து தாங்கணுமே அப்படின்ற எண்ணம் அவனுக்கு இருக்குது. இல்லாம சுத்திக்கிட்டு இருக்கான். சுத்து சுத்து, எத்தனை நாளைக்கு நீ சுத்துறன்னு நானும் பாக்குறேன். என் வயிறு எரிச்சு சொல்றேன்டா, நீ எல்லாம் விளங்க மாட்டடா, விளங்க மாட்டேன். கட்டுனவ பாவத்தை கொட்டிக்கிறியே, நீ எல்லாம் ஒரு காலம் உருப்பட மாட்டடா, உருப்பட மாட்டேன். நான் உனக்கு விடுற சாபம்டா இது, சாபம் இது.
ஏங்க இங்கெல்லாம் ஸ்கூட்டி பைக்கெல்லாம் இருக்குங்க, இங்கிட்டே போய் வாங்குவோமா?
நம்ம ஊரா இருந்தா கூட எப்படி என்னன்னு தெரியும், இந்த ஊர்ல எல்லாம் எப்படின்னு தெரியல. சரி என்ன பண்றது, போவோம்.
பா இப்பயும் சொல்கிறேன்ப்பா, அவருக்கு இதெல்லாம் வேண்டாம்ப்பா. அப்புறம் அவர் என்னதான் திட்டுவார், எதுக்கு அத்தைக்கு மாமாவுக்கும் கஷ்டத்தை கொடுத்த, நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி வாங்கிக்கலான்னு சொல்லி.
வாங்கம்மா, கார் பைக்லாம் பாக்குறீங்களா?
வாங்க, வண்டி வாங்க தான் வந்திருக்கோம்.
நம்ம கிட்ட குவாலிட்டியான எல்லா வண்டியும் இருக்கு. யமஹா, ஹோண்டா அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய கம்பெனிஸ்ல இருந்து எல்லா வண்டியும் இருக்கு. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, பார்த்து போட்டு குறைச்சு வாங்கிக்கலாம்.
என்னம்மா இங்கேயே வாங்கிக்குவோமா?
ம், ஏதோப்பா.
உள்ள வாங்க சார், உள்ள வாங்க. சார் வண்டி வாங்க வந்திருக்காங்க. வாங்க வாங்க வாங்க. என்ன சார், என்ன பாக்குறீங்க?
மாப்பிள்ளைக்கு வண்டி வாங்கணுங்க. அ- அதான்.
சார் நம்ம கிட்ட எல்லா வகையான வண்டியும் இருக்கு சார். நீங்க என்ன மாதிரி மாடல்ல பாக்குறீங்க, எவ்வளவு ரேட்ல பாக்குறீங்க?
மடி இ- என்னம்மா, நம்ம இதுக்கு முன்னாடி இதெல்லாம் வாங்கியிருந்தா தெரியும். இதெல்லாம் வாங்கினதும் இல்லை. என்ன பண்றது?
என்ன சார் சொல்லுங்க.
அஹ் எப்பா, அஹ் நாங்க இதுக்கு முன்னாடி வண்டியெல்லாம் வாங்கினது இல்லைங்க. நாங்க ஊட்டிக்காரவங்க. அஹ் இங்கே எங்க மாப்பிள்ளையும் பொண்ணும் இங்க இருக்கிறாங்க. அஹ் அதான் சரி அவருக்கு வண்டி வாங்கி கொடுப்போம்னு வந்தோங்க. அஹ் என்ன மாதிரி மாடல்னா நமக்கு தெரியாதுங்க. கொஞ்சம் நல்லதா பார்த்து கொடுங்க. அஹ் எம்புட்டானாலும் பரவாயில்ல.
ஓ அப்படிங்களா? சரி, பைக்ல பாக்குறீங்களா இல்ல நம்ம ஸ்கூட்டியில பாக்கலாங்களா?
பைக்கு ஸ்கூட்டி
எதுனாலும் சொல்லுங்கம்மா, நம்ம எல்லாமே உங்களுக்கு எடுத்து காட்டுறோம், சரிங்களா? இப்போ நீங்க பைக் வாங்குனீங்கன்னா உங்க மாப்பிள்ளை மட்டும் தான் ஓட்ட முடியும். அதுவே ஸ்கூட்டியும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்க பொண்ணும் ஓட்டிக்கலாம், உங்க மாப்பிள்ளையும் ஓட்டிக்கலாம்.
ஓ அ- அப்படிங்களா?
ஏங்க அப்படின்னா ஸ்கூட்டியை வாங்கிருவோங்க. ஏம்மா எனக்கு என்ன ஸ்கூட்டியா ஓட்ட தெரியும்? என்னடி அது என்ன கம்ப சுத்திரமா, பார்த்தா கத்துக்க போற.
ஆமாங்க மேடம், இப்போதான் வண்டி ஓட்டுறதுல ஒரு சாதாரண விஷயமா ஆகி போச்சு. அதெல்லாம் நீங்க கத்துக்கலாங்க. நீங்க ஸ்கூட்டியே பாருங்க.
ஓ ஓ சரிங்க.
ஏதாவது திங்ஸ்னா கூட நீங்க முன்னாடி வச்சுக்கலாம். குழந்தைங்க ஸ்கூல் கூட்டிட்டு போறதா இருந்தாலும் பின்னாடி என்ன பண்றாங்க இது பண்றாங்கன்னு தெரியாது. நீங்க முன்னாடி நிக்க வச்சுக்கலாம், பாதுகாப்பாகவும் இருக்கும்.
ஓ சரிங்க.
அதெல்லாம் எப்படிங்கப்பா ரேட்டு வரும்?
அதெல்லாம் எண்பத்தஞ்சாயிரத்துலேருந்துலாம் இருக்கு சார்.
எண்பத்தஞ்சாயிரம் ரூபாயா? ஆத்தாடி ஆத்தா, ஒரு பவுனு விற்கிற விலைக்கு வண்டியா? ம்
கிட்ட எல்லா எலக்ட்ரிக்கல் ஸ்கூட்டியும் இருக்கு அண்ட் பெட்ரோல் ஸ்கூட்டியும் இருக்கு. உங்களுக்கு என்ன மாதிரி மாடல்ல பாக்குறீங்க?
பெட்ரோல்லே காட்டிருங்க.
சரிங்க, வந்து பாருங்க. எல்லாமே பெட்ரோல் யூஸ் பண்றது.
மாதிரி பாரு, உனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு பார்த்து எடு, வாங்குவோம்.
ம் ம் இதுவும் நல்லா தான் இருக்குது. இந்த ப்ளூ கலர் தான் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. இந்த மாதிரி வாங்கினா கூட பரவாயில்ல, நல்லா இருக்குமே.
இந்த ஒயிட் கலர் பாருங்க மேம், இதுவும் நல்லா இருக்கும். இதுலேயே கிரே கலர் எல்லா கலர்லேயுமே நம்ம கிட்ட இருக்கு.
ஆ ஆ அதெல்லாம் வேண்டாம்பா, இந்த வெள்ளை கலர்லாம் அழுக்கப்பட்டா அப்படியே தெரியும்.
அம்மா பார்வையும் லுக்கா இருக்குமா, நீங்க அதை டெய்லியும் க்ளீன் பண்ணிக்கிறது தான்.
ஆ அதெல்லாம் வேண்டாம்பா, வேற ஏதாவது. எம்மாடி நல்லதா பார்த்து எடு. அம்மா அந்த கருப்பு கலர் எடுப்போமா? அடி எடுக்கிறதா எடுக்கிறோம், தடவை எடுக்கிறது கருப்பை எடுக்கிறது, கருப்பு நம்ம சாமிக்கு ஆகாதுடி, அதெல்லாம் எடுக்கக்கூடாது எடுக்கக்கூடாது, வேற ஏதாவது எடு. எம்மா என்னவா பேசிட்டு இருக்க? ஷோரூம்ல வந்து சாமிக்கு ஆகாது அது இதுன்னு. ஏய் கருப்பு துணியே நம்ம போடக்கூடாது, நீ வேற கருப்பு கலர் வண்டி எடுக்கிறேன்ற, அதெல்லாம் வேணாடி, வேற ஏதாவது எடு. ஷோ ஆண்டவா, உன்னை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியல.
சரி விடுங்கம்மா, ஏதாவது வேற கலர் பாருங்க.
இந்த ரெட் கலர் எடுப்போமாமா? அது ஒன்றும் அந்த அளவுக்கு அழகா இல்ல, ஏன்னா மாரியாத்தா கூழ் ஊத்துற மாதிரி இருக்கு. அது வேண்டாம் அது வேண்டாம், அது எரிச்சுக்கிட்டு இருக்கு, பார்க்கவே நல்லா இல்ல. வேற ஏதாவது எடு. எப்பா என்னப்பா?
அடியே நீ வாய வச்சுட்டு கம்முன்னு இருக்க மாட்டியா? முதல்ல நீ வெளியே போய் நில்லு, நாங்க எடுத்துட்டு வாரோம்.
ஏங்க இப்ப என்னத்த சொல்லிவிட்டேன்?
இருக்கிற கலர் எல்லாம் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்தந்த கலருக்கு அந்தந்த நொட்டத்தை சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் என்ன பண்றது? இல்லை எடுத்தா அது என்ன துணியா அழுக்கான துவைக்கிறதுக்கு? கருப்பு எடுத்தா சாமிக்கு ஆவாதுன்ற, சாமி குத்தான்ற, மஞ்சள் எடுக்கலான்னு பார்த்தா அதுக்கு ஒரு சொல்ற, இந்த சிவப்பு கலர் எடுத்தா எரிச்சுக்கிட்டு இருக்குன்ற, அப்புறம் என்ன நீ? நாங்க எடுத்துறோம், நீ போய் முதல்ல வெளியே நில்லு போ.
நல்லது சொன்னா கேட்க மாட்டீங்களே.
எப்பா நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்கப்பா, அவ அந்த காலத்து ஆளு, அதான் அவ அப்படி.
சரி விடுங்க சார், ஒரு சிலர் இப்படிதான் இருக்காங்க, என்ன பண்றது. நீங்க அந்த ப்ளூ கலர் ட்ரை பண்ணுங்க, நல்லா இருக்கும். இப்போ நிறைய பேர் இந்த மாதிரி கலர்ல தான் வாங்கிட்டு இருக்காங்க.
ம் சரிங்க. அந்த ப்ளூ கலர் எனக்கு பிடிச்சிருக்குப்பா, அதையும் எடுத்துக்கலாமா?
ஆ சரிம்மா. எங்கப்பா அந்த ப்ளூ கலர் நல்லா இருக்குங்க, அதை எடுத்துக்கிறோம். அதை டெஸ்ட் ட்ரை பண்ணணும். எப்படிங்க?
எல்லாமே குவாலிட்டியா இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்கள் எங்களோட ஸ்டாஃப் ஒருத்தர் வருவாங்க, நீங்க கூட ஓட்டி பாருங்க.
ஆ சரிங்கப்பா.
ஆத்தடியத்தா, குப்பை ஏதாவது குப்பை தொட்டி வச்சிருக்கான், அதுல போடுறத விட்டுப்புட்டு அப்படி அப்படியே போட்டு வச்சிடுறாங்க. எப்போதான் கூட்டிக்கிட்டே இருக்கிறது. ஊர் தலைவர் வேற பெரிய பெரிய ஆளுங்களாம் வருவாங்க, அதனால எல்லாத்தையும் நீட்டா கூட்டி வைக்கணும்னு சொல்லிவிட்டாரு. அதுக்கோசரம் எவ்வளோதான் கூட்டுறது.
ம் ஒரு காலத்துல காசை வைக்கிறதுக்கு பாக்கெட்டு பத்தல, ஆனா இப்ப கையில காசும் இல்ல, மா உடம்புல சட்டையும் இல்ல. என்ன பண்றது, என்ன வாழ்க்கைனே தெரியல போ. ஏய் ஏக்கா
என்னப்பா?
ஏக்கா ஒரு நூறுரூவா இருந்தா கொடுங்கக்கா, சட்டை எடுக்கணும்.
நூறுரூவா கொடுவா? நானே பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன், இதுல நீ வேற என்கிட்ட பிச்சை எடுக்கிறியா? போப்பா அங்கிட்டு.
ஏக்கா இருந்தா கொடுங்கக்கா, நான் கொடுத்துட்றேன்.
வாய்க்கிண்டாதப்பா நீ வேற. நானே காசு இல்லாம பைத்தியம் பிடிச்ச கிடக்குறேன், கிடைச்ச வேலையை செஞ்சுக்கிட்டு இதுல நீ வேற.
அக்கா ஒரு நூறுரூவா கொடுக்கா, சட்டை மட்டும் வாங்கிடுறேன்க்கா, உனக்கு புண்ணியமா போகும்.
வாத்தா தான் கோட்டீஸ்வரியாச்சே, பணத்துல கொள்ளிப்பாளே, வேறே தங்கம், தங்கத்தோட பையனுக்கே இந்த நிலைமையா? உங்க அம்மா நினைச்சா உனக்கு கட்டுக்கட்டா தூக்கி நீட்டு வளைப்பா. நீ வந்து எல்லாத்துக்கிட்ட கையேந்திக்கிட்டு நிக்கிற. உன் வீட்டுல போய் உங்க ஆத்தா கிட்ட கேட்க வேண்டிதானே?
கேட்குற நிலமை இருந்தா கேட்க மாட்டேனாக்கா, ஒரு சூழ்நிலை அதனால தான். கொஞ்சம் பார்த்து கொடுங்க.
நான் தந்துடுறேன். அப்படிலாம் யாரையும் நான் ஏமாத்த மாட்டேன்.
அட இல்லப்பா, நீ ஏமாத்தினாலும் சரி ஏமாத்தாட்டியும் சரி, என் கையில எல்லாம் பத்து காசு இல்ல, போயிடு அங்கிட்டு.
அக்கா ஒரு நூறுரூவா கொடுக்கா, ஒரு நூறுரூவாக்கா, ஏக்கா ஏக்கா ஒரு நூறுரூவா கொடுக்கா.
திரும்ப கொடுத்து வச்ச மாதிரி குடு குடுன்னு கேட்டுக்கிட்டு இருக்க. ஏப்பா நானே கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், வேணும்னா சொல்லு, இந்த இந்த வேலையை பாரு, ஆயிரம் ரூபாய் தருவாங்க, வாங்கிட்டு போ. சும்மா வந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டு.
ம் ம் இந்த வேலை செய்யணுமா நானு? எனக்கு என்ன தலையெழுத்தா? என்ன சமையல் வேலையெல்லாம் எப்படி ஆயிட்டு இருக்கு? ஏப்பா உனக்கே இது ஓவரா இல்லையா? நான் என்ன சமையல்காரனா? சமையல் வேலை எப்படி இருக்குன்னு கேட்டோன்னு சொல்றதுக்கு. ஏனே நீ தானே இப்ப இங்க இருக்கிற, அப்புறம் ஓட்ட தானே கேட்கணும். அட நீ வேறப்பா, நானு தான் அங்கிட்டு கூட்டிக்கிட்டு இருந்தேன். தான் இங்கிட்டு இருந்து சமையல்காரர் தான் அந்த வெளியே போயிட்டு வந்துடுறேன் கொஞ்சம் பாத்துக்கங்கன்னாரு. அதான் சரி அடுப்பெல்லாம் நல்லபடியா எரியுதா என்னன்ட்டு, இல்லைன்னா விறகு எடுத்து சொருவ சொன்னாரு. அதான் சொருவிட்டு அப்படியே நின்று பாத்துக்கிட்டு இருக்கேன். சரிங்கண்ணே சரிங்கண்ணே, நான் கூட நினைச்சேன் சமையல் மாஸ்டர் ஆகி தான் ஆயிட்டீங்களோ என்னவோன்னு. ஆயிருந்தாதான் பரவாயில்லையே, என் வீட்டுல இருந்தாலே ஒருத்தி அவத்தான் இந்த தொழிலை கத்துக்க விடாமையே பண்ணிவிட்டா. வா இதுல விட வா மீன் பிடிக்கலாம் மீன் பிடிக்கலாம், அதுலதான் நல்ல வருமானம் அப்படி இப்படின்னு சொல்லி ஏன்னா அதை இதுன்னு உசுப்பேத்தி உசுப்பேத்தி விட்டு அதை கத்துக்கிட்டேனே தவிர இதை கத்துக்காம விட்டுவிட்டேன். இப்ப பாரு, இதை ஒரு இது கத்துருந்தேன்னா மாசம் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் சம்பாதிச்சிருக்கலாம். என்ன பண்ணி தொலைகிறது, எல்லாம் தலையெழுத்து. சரிண்ணே சரிண்ணே. எங்கப்பா நீங்களாம் அங்க தீர்த்த குடத்துக்கு போலையா? இல்லண்ணே ஊர் தலைவர் தான் இங்க சமையல் வேலையெல்லாம் பாத்துக்கணும்பா, எல்லாரும் அங்க வந்துட்டு இங்க ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதனாலதான் சரி இங்கிட்டு இந்த வேலையை பாத்துக்கிறதுக்கு நாங்க ரெண்டு பேரும் இருக்கோம், அவங்களாம் அங்க போயிருக்காங்க. சரிப்பா சரிப்பா, என்ன பண்ணி தொலைகிறது, நம்ம தலையெழுத்து. எங்கிட்டும் போறதுக்கு கொடுப்பனம் இல்ல. இப்போ எங்களுக்கும் பாருங்க இந்த கூட்டுற வேலை கொடுத்ததுனால பரவாயில்ல, இல்லைன்னா திருவிழா நேரத்துல கையில காசு இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம்ப்பா. சரிங்கண்ணே. சமையல் ஆச்சா இல்லையா? சமையல் ஆச்சா இல்லையா? அட வாய ஆறுமுகம், சமையல் தான் ஆயிட்டே இருக்கு. எப்பா கப கப கபன்னு பசிக்குதுயா. விரதம் இருக்கணும் விரதம் இருக்கணும், அன்னதானத்தை சாப்பிட்டா விரதத்தை முடிக்கணும்னு சொல்லி என்ன பாடா படுத்தி எடுக்கிறீங்கய்யா. பசி தாங்க முடியல எனக்கு, சீக்கிரம் சோத்தா போடுங்கடா. ஏடா இப்படி படுத்துறீங்க மனுஷனை? ஏனே சத்தி கரகம் தூக்குறதுன்னா சாதாரண விஷயமா? எம்பிட்டு பெரிய குடுப்பனே இப்படி அழுதுட்டு கிடக்குற. விரதம் இருனே, விரதம் இருந்தா தான் அதெல்லாம் தூக்க முடியும். யோ ஆனா உன்னா அதே தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அப்புறம் என்ன நடக்குதுன்னு தெரியும் சொல்லிவிட்டு. சத்தி கரகம் தூக்குறதுக்கு என் உடம்புல சட்டி இருக்க வேண்டாம் ஐயா. இப்படியே தூக்கணும் தூக்கணும்னு சொல்லி கடைசியில நீங்க எல்லாம் என்ன தூக்க வேண்டியதா போயிடும். ஒழுங்கு மரியாதை சோத்த போட்டுருக்க பாத்துக்கங்க. நாளைக்கு வீட்லயே விரதம் இருந்தது இல்லையா, இப்படி என்ன கூட்டிட்டு வந்து இப்படி உட்கார வச்சு திருவிழா நேரத்துல இப்படி பட்டைய போட்டு கொட்டைய போட்டு கடைசியில இப்படி சோத்த போடாம விட்டுப்பிட்டீங்களேடா. ஏன்னா இப்படி பண்றீங்க? சோத்த போடுங்கடா. அண்ணா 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 ஏனே ஏனே இப்படி அழுகுற? யோ மனுஷனா நீங்களும் என் நிலையில இருந்து பார்த்தா தான் உங்களுக்கு எல்லாம் தெரியும். இங்கிட்ட இருந்து பார்த்தாலே தெரியுதுனே உன் நிலை என்னன்னு. இதுக்கும் மேல உள்ள வந்து பார்க்கணுமா என்ன? சாமி சாமின்னு பேர் வச்சுக்கிட்டு இந்த ஆசாமி கணக்கா பண்ணிக்கிட்டு இருக்க கூடாது சரியா? ஒழுங்கா எனக்கு சோத்த போடுங்கடா, பசி தாங்கலடா. என்ன இங்க இருக்க சாப்பாடெல்லாம் சாமிக்கு படைச்சப்பட்டு தானே போடணும், பொறுத்துக்கிறேன். ஏன் இப்படி புலம்பிட்டு கிடக்குற நீ? டே தலைப்பாக்கட்டு மாட்டையா, நீ எல்லாம் எனக்கு அறிவுரை சொல்ற அளவுக்கு ஆகி போச்சு பாத்தியாடா.
என்ன தீர்த்த குடம் வந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணி தானே சாப்பாடே கொடுப்பாங்க. சரி இப்போ உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் வாங்கி தரேன். என்ன வேணும் எனக்கு? என்ன வேணும்னு அந்த கடவுளுக்கு தெரியும். ஆனா அந்த கடவுள் என் வாழ்க்கையில குண்டு விளையாண்டுருச்சுடா, குண்டு விளையாண்டுருச்சு. இந்த தடவை வேணா நான் மாட்டிருக்கலாம், அடுத்த தடவை மாட்ட மாட்டேன்டா, அடுத்த தடவை நான் மாட்ட மாட்டேன்டா.
இதுக்கு தானே சொல்றது, எங்க இருந்தாலும் வாயை வச்சுட்டு கப்பு சுப்புன்னு இருக்கணும்னு. அதை விட்டுப்புட்டு சாமிக்கே பாட்டு விட்ட, கடைசியில சாமியே உனக்கு ஆப்பு வச்சுதா.
ஆமாண்டா, எனக்கு வேற எங்கேயும் இல்ல, என் நாக்களே உட்காந்து தாட்டமா ஆடிடுச்சு. சரிண்ணே சரிண்ணே, அங்க ஐஸ் எதுவும் இருக்கும் வாங்கி தரேன், சாப்பிடுறியா? யோ காலையில இருந்து பசி பசின்னு சொல்லி என் பொண்டாட்டி வந்து காலையில ரெண்டு வாங்கி கொடுத்துட்டு போடா ஐயா, அதுவும் தாங்க மாட்டேங்குது. என்ன பண்றது, ஐஸை தான் வாங்கி என் வயித்தை நிறைக்கணும்னு இருக்குதோ என்னவோ. சரி வாங்கயா, வந்து வாங்கி கொடுங்க. சரி வாங்க வாங்க வாங்கி தரேன். கடைசியில ஐஸை தின்னு தான் என் வயித்தை நிறைக்கணும்னு கடவுள் எழுதி வச்சிருக்காரு. திருவிழா நேரத்துல எப்படி தரதோரியா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். எல்லாரும் போறாங்க, நம்மளும் போனா ஒரு ஐஸை வாங்கி கொடுப்பாங்க. என்ன பண்ணி தொலைய, இந்த சமையல்காரர் வேற அங்கிட்டும் இங்கிட்டும் போயிட்டாரு. இப்ப நம்ம இங்கேயே நிக்கிறதா இருக்கு. எப்போய் வரும்போது எனக்கு ஒரு ஐஸா வாங்கிட்டு வாங்கய்யா.
ஆ சரிங்கண்ணே, வாங்கிட்டு வரோம்.
பிள்ளைங்களா சூப்பரா டான்ஸ் ஆடுவீங்கல்ல? ஆமா கயல், நிஜமா இதுக்கு முன்னாடி எல்லாம் நான் இப்படி எல்லாம் பார்த்ததே இல்ல. ஃபர்ஸ்ட் டைம் இது, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வருஷம் வருஷம் செம்மையா இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம தீர்த்த குடம்லாம் இங்கே பூஜை பண்ணிட்டு இருக்காங்கல்ல, எடுத்துட்டு நம்ம நடந்து போவோம். அப்போ வந்து இங்கே தண்ணி லாரி வரும், அதுலேருந்து தண்ணி தெளிப்பாங்க பாருங்க. இந்த வெயிலுக்கு அந்த தண்ணி தெளிக்கிறதுக்கும் இங்கே மோளங்கொட்டம் டான்ஸ் ஆடவும் சூப்பராக இருக்கும். சே, இந்த வருஷம் இதெல்லாம் மிஸ் பண்ணிட்டோமேன்னு ரொம்ப கவலையாக இருக்கு. இப்போதான் நம்ம ஊருக்கு வந்துட்டீங்கல்ல, இனி பாருங்க வருஷம் வருஷம் செம்மையா கொண்டாட்டம் தான். நீங்களும் டான்ஸ் ஆடுவீங்களா? ஆடுவீங்க லாவா. இந்நேரத்துக்கு நான் என்ன ஆட்டம் போட்டிருப்பேன் தெரியுங்களா? பட் இப்போ கொஞ்சம் ஏஜ் ஆகிட்டு இப்போல்லாம் போய் ஆடினா எல்லாரும் ஒரு மாதிரி நினைப்பாங்கன்னு தான் ஆடுறது இல்லை. ஆ, இப்போ என்ன உங்களுக்கு அவ்வளோ ஏஜ் ஆகிட்டு டான்ஸ் ஆட வேண்டியதானே? இல்லைங்க, அது நமக்கு இப்போதைக்கெல்லாம் செட் ஆகாது.
ஏய் செம்ம குத்தாட்டம் போல இருக்கே பிள்ளைங்களா. டேய் மச்சி வாடா. டேய் இங்க அம்மா வேற நிக்கிறாங்கடா, நான் கூட நிக்கணும். டேய் அம்மாவெல்லாம் யாரும் தூக்கிட்டு போக மாட்டாங்க, வாடா. எப்பா சரியான ஆட்டம் ஆடுதுகளே பிள்ளைங்க. ஆஹா, நம்மால இங்கதான் இருக்கா. நான் கோவிலுக்குள்ள தேடிக்கிட்டு இருந்தேன், என்னடா ஆளை காணோமே அப்படின்னு. இப்படின்னு தெரிஞ்சுதான் முதல்ல இங்க வந்திருப்பனே. மச்சி, டே மச்சி பாருடா.
ஷப்பா வந்துட்டானா? எங்கிட்ட போனாலும் இந்த கொசு தொல்லை தாங்க முடியலப்பா. உள்ள இருந்தா உள்ள இருக்கான்னு சொல்லி தான் இவனுக்கு தெரியாம கண்ணுல மண்ணை தூவிட்டு ஓடி வந்தேன். இங்கேயும் வந்துட்டானா? இந்த இளிச்சவன் தொல்லை தாங்க முடியல.
அப்பா காதே கொய்யினது எரும மாடு. காதுக்குள்ள என்ன கத்துற? இங்க தானடா இருக்கேன். பொறுமையா கூப்பிட்டா காது கேட்காதா என்ன? இல்லடா மச்சி, ஒரு சில நேரம் அங்கிட்டே திரும்பிக்கிட்டு இருக்க, அதான் கூப்பிட்டா கேட்காதுன்னு சொல்லி கத்தி கூப்பிட்டேன்டா, கத்தி கத்தி கூப்பிட்டேன்.
அப்படியே கத்திக்கிட்டே இரு, அப்புறம் காக்கா வலிப்பு வந்து தான் போவேன்.
ம், இவன் நம்மளே தான் கூப்பிடுறானா? ஒண்ணுமே புரியலையே.
ஐயோ பார்க்காத மச்சி, பார்க்காதடா, அப்படியே கூச்சமா இருக்குடா.
ம், ம், ம்.
ஏய் ஓவரா சீனா போடாதடா, வாடா. பிள்ளைங்கெல்லாம் ஆடுதுங்க, நம்மளும் ஒரு குத்தாட்டம் போடுவோம்னா இப்பதான் கத்திக்கிட்டு கிடக்குறான். சொல்லிட்டல மச்சி, இந்தா போட்டுருவோம். ஏ பிள்ளைங்களா வாங்க, நம்மளும் சேர்ந்து ஒரு குத்தாட்டத்தை போடுவோம்.
சேர்ந்தெல்லாம் வர முடியாது. நீங்க வேணா வந்து ஜோடி கட்ட சேர்ந்துக்கங்க.
பாத்தியா மச்சி, இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு வாய ஆத்தடியாத்தான். அந்த காலத்துல இருந்து நம்ம இந்த பெரிய அண்ணங்க கிட்ட பேசவே பயப்படுவோம். இப்போ உள்ள பிள்ளைங்களா பாரு எம்பிட்டு தைரியமா பேசுதுங்கன்னு. குத்தாட்டம் போடுவோம் வரியா
ம், மூஞ்சிலே குத்தி போடுவேன், போயிடு அங்கிட்டு.
மச்சி? இன்னைக்கு செம்ம அழகா இருக்கடா.
இவனுக்கு ஒரு வேலை பொழப்பே இல்லை. கையல் இருக்கிறதுனால தான் இங்கே வந்து நிற்க வேண்டியதாக போச்சு. ஷோ, இப்போ என்ன பண்ணுறது? ம், இவன் எதுக்கு நம்மளை பார்த்தே சொல்கிறான்?
ஏய் இது உனக்கே ஓவரா இல்ல, நானு அழகு. டேய் வாயக்கிண்டாதடா, கம்முனு இருடா. டேய் மச்சி, யாரடா அழகுன்னு சொன்னா? உன்னையே நான் சொல்லுவேன் நீ நினைக்கிற? அதெல்லாம் சொல்ல வேண்டியவங்களுக்கு சொன்னேன்டா, புரிய வேண்டியவங்களுக்கு புரியும்டா. நீ வாய மூடிட்டு கொஞ்ச நேரம் நில்லுடா. டேய் இந்த ஊருக்கு வந்ததுல இருந்து நீ ஒரு மார்க்கமா தெரிஞ்சுக்கிட்டு இருக்க, சரியில்லை. உங்க அப்பாருக்கு தெரிஞ்சது உன் சோழி இன்னையோட முடிஞ்சுது. அடக்கிக்கிட்டு இரு, நீ கொஞ்ச நேரம் அடங்கி இரு. போய் ஆடுடா ஆடு. வாடா, இதுங்க நம்மள சேர்த்துக்காது, நம்ம தான் இதுங்க கூட போய் சேரணும். வாடா வாடா வாடா. அடுத்த வருஷம் நீயும் நானும் குத்தாட்டம். ம்
அப்படியே பேசிட்டு இருந்தா அப்படியே குத்தி போடுவேன். இந்த பையன் எதுக்கு நம்மளையே பார்த்து எல்லாம் பண்றான்? ஒண்ணுமே புரியலையே. அப்படியே மைக்கேல் ஜாக்சன்னு நினப்பு. மூஞ்ச பாரு.
ஏய் டான்ஸு இங்க அங்க இல்ல. பிள்ளைங்கள பார்த்தா போதுமே ஆன்னு நிப்ப. அவங்ககிட்ட திரும்பி ஆடு, இல்லைன்னா அவங்க வீட்டில் உள்ளவங்க உன்னை ஒரே தான் திருப்பிடுவாங்க. மச்சி மச்சி என்னடா சொல்ற? ம் கழுத்தை திருப்பிடுவாங்கன்னு சொன்னேன், திரும்பிடா அங்கிட்டு. இந்த பய போற போக்கே சரியில்லை. கடைசியில நம்மளுக்கு இது எதுவும் பிரச்சனையில கோத்து விட்டுருவானா என்னன்னு தெரியல. ஒண்ணுக்கு ரெண்டாங்க நிக்குது, அந்த ரெண்டுல எந்த ஒண்ணுன்னு தெரியல. அந்த ரெண்டு ஒண்ணுக்கும் எப்படியாப்பட்ட அப்பைங்கன்னு இவனுக்கு புரியல. ஒரு அப்பையன் கத்திய தூக்குவான், ஒரு அப்பையன் கண்ணை தூக்குவான். ரெண்டு பேரும் சேர்ந்தா ஒரே தான் முடிச்சு போடுவாங்க. இந்த பையன் அது புரியாம ஆடிக்கிட்டு இருக்கான். கடைசியில நம்மளையும் இவன் கூட சேர்ந்து ஜோடிக்கட்டா வச்சு கொளுத்தி போடுவாங்க போலயே. முதல்ல இவனை என்ன ஏதுன்னு விசாரிச்சு இவனுக்கு பாடத்தை போட்டு இவனை ஓட்டு ஓட்டுன்னு பேய் ஓட்டணும். இல்லைன்னா நமக்கு எல்லாரும் சேர்ந்து ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிடுவாங்க. தான் பாக்குறான்னு தெரியுது. இதுங்களும் எங்கிட்டாவது போய் தொலையுதுங்களா? போற இடத்துல எல்லாம் வளைச்சி வளைச்சி வருதுங்க. இதுங்க ரெண்டையும் என்ன பண்றதுன்னே தெரியலையே. ஒரு பக்கம் இவன், இன்னொரு பக்கம் அதுங்க, நடுவுல நம்ம. கடைசியில நம்மளை போட்டு உருட்டி உழுக்க எடுத்துருவாங்களா?
வர்றவன் எல்லாம் நமக்கு உயிர் கொடுப்பான் தோழன்னு இருப்பான்னு பார்த்தா நமக்கு உயிர் எடுப்பான் தோழனா தான் அமைவான் போலயே. ஒருத்தன் அப்படி, இன்னொருத்தன் இப்படி, மொத்தத்துல நடுவுல நம்மத்தான் இருக்கோம். நம்மள என்ன பண்ண காத்திருக்காங்களோ ஆண்டாவா.
ஜிங்கு சிக்கா.
ஜிங்கு சிக்கா ஜிங்கு சிக்கா.